வணக்கம், இது அண்ணாமலை பொற்றாமரைக்குளம் பிரசுரம், டாலஸ் டெக்சஸ். மாதா பிதா குரு தெய்வம், அது போல கடவுள், வானம், நீத்தார், அரண், இது நாளும் நம்மளோட பிறப்பொழுக்கம் காப்பதற்கும் பிறவி மேன்மை அடைவதற்கும் இந்த பிறவி பெருங்கடல் நீந்தி கடப்பதற்கும் துணை நிற்கின்றன. அதுல இந்த அறன் வலியுறுத்தல், இந்த அதிகாரம், இதன் பங்கை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். என்னோட இதுக்கு முந்தைய காணொலிகளை பார்த்துட்டு சிலர் வந்து பேக் டிராப் ஏதாவது வச்சுக்கோங்க, நேச்சுரலா இல்லாம ஏதாவது ஒரு பேக் டிராப் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன நேச்சுரல், நம்ம சூப்பர் நேச்சுரலாவே இன்றைய தொகுப்புல இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அறன் வலியுறுத்தல், அதாவது திருவள்ளுவர் வலியுறுத்தி இருக்கார் திருக்குறள்ல. அதை நானும் என்னோட திருக்குறள் அதிகார உரை புத்தகத்துல அறவினைகளின் புரிதல்களை வலியுறுத்தி இருக்கிறேன். அப்படி நம்ம கொடி, நம்ம தமிழ் குடி உயர்த்தணும் அப்படின்னு நாங்க மேற்கொண்ட முயற்சி, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் மேற்கொண்ட முயற்சி, இப்ப நாம் மேற்கொண்ட முயற்சிக்கு குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் முந்துரும். அதாவது தடைகளை நீக்கிறதுக்கு மட்டும் இல்ல, துணை நிற்கிறதுக்கும் இப்படி வலியுறுத்துறதுக்கும் அலங்காரங்கள் செய்து கொண்டு தெய்வம் மடிக்கட்டி கொண்டு துணை நிற்கும் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு மேல ஒரு உதாரணம் நான் காட்ட முடியாது. அறவினைகள் அப்படின்னா என்ன? அதாவது நம்ம பெரும்பாலும் அறவினைகள் அப்படின்னா ஒரு நல்லது செய்யறது அப்படின்னு நினைச்சுக்கிறோம். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம். அதாவது நல்லது செய்யறது மட்டும் இல்லைங்க, பொறாமை, கோபம், ஆசை, மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி கடுஞ்சொல், இதெல்லாம் இல்லாம ஒரு வினையை நம்மளால மேற்கொள்ள முடிஞ்சது, அதுவும் நல்வினையா இருந்தா அது அறவினை. நமக்கே தெரியும் நம்ம கிட்ட எது ஜாஸ்தியா இருக்கு. சில நேரத்துல நம்ம மேற்கொள்ற செயல்ல பொறாமை இருக்கலாம், ஆசைனால செய்யலாம், சில நேரத்துல கோபத்துல செய்யலாம், நான் செஞ்சு காட்டிடுவேன் அப்படின்னு, சில நேரத்துல ஒருத்தங்களை மனசை புண்படுத்தியும் செய்யலாம். சோ இந்த மாதிரி நம்ம கிட்ட நம்ம செய்யறதுல இந்த நாளும் எது அதிகமா இருக்கு அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு அறியாமை போக்குறது, இது நாளுக்கும் இடம் கொடுக்காம மேற்கொள்ளும் வினைகள் அறவினைகளாகும். அதுவும் எப்படி இடம் கொடுக்காம, உள்ளத்தளவிலும் இடம் கொடுக்காம, மனத்துக்கண் மாசிலநாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற. இத பெரும்பாலும் இந்த குறளை மட்டும் மனப்பாடம் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மனத்துல வந்துட்டு எந்த கரையும் இருக்கக்கூடாது, களங்கம் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம படிப்போம். ஆனா ஆக்சுவலா இந்த அதிகாரத்துல என்ன சொல்றாரு? கோபம், பொறாமை, ஆசை, கடுஞ்சொல், மற்றவர் மனம் புண்படுற மாதிரி பேசுற கடுஞ்சொற்கள், இவை நான்கும் உள்ளத்தளவிலும் வச்சுக்கூடாது. நம்ம ஒரு வினையை மேற்கொள்ள இல்ல, வெளிப்படையா நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாம், கோபத்தெல்லாம் காட்டிக்காம, ஆசையை காட்டிக்காம, பொறாமையை காட்டிக்காம. ஆனா உள்ளத்திலும் இவை இல்லாம வினை மேற்கொள்றது அறவினைகளாகும். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. சோ இல்வாழ்க்கை நடத்துறவங்க அப்படிப்பட்ட அறவினைகளை தேடி தேடி முயற்சி மேற்கொள்ளணும். ஒரு நாலு நல்வினைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல எதுல நமக்கு பொறாமை, கோபம், ஆசை, இல்ல கடுஞ்சொல் இதெல்லாம் இல்லாம நம்மளால மேற்கொள்ள முடியுதோ அந்த வினைகளை பலன் இருக்கோ இல்லையோ தேடி தேடி முயற்சி செய்யணும். அதுவும் பிறர் பழிப்பது இல்லாயின் நன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? சோ நம்ம இல்வாழ்க்கையில கடைபிடிக்கையில பழி இல்லாம அதாவது பழி எது சேர்க்குது? இந்த நாளையும் நம்ம வச்சு ஒரு வினையை மேற்கொண்டோம்னு வச்சுக்கோங்க, நல்வினையே ஆகட்டும், அதுல இந்த நாளையும் வச்சு செஞ்சோம்னா அதுல பழி சேர்ந்துரும் அப்படிங்கிற. செயற்பால தோறும் அரணி ஒருவருக்கு உயர்பால தோறும் பழி. அப்படிப்பட்ட அறவினைகளை எப்படி மேற்கொள்ளணும்? ஒல்லும் வகையான் அறவினை ஒவ்வாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அதாவது நமக்கு முன்னாடி இருக்க வினைகள்ல எந்த வினையில இதெல்லாம் இல்லாம நம்மளால மேற்கொள்ள முடியுதோ அதுதான் வந்து ஒரு ப்ரோக்ரஷன். எல்லா வினையிலையும் ஆஹா எனக்கு இதுல பணம் வருது, இதுல வந்துட்டு வெற்றி வருது, இதுல வந்துட்டு புகழ் வருது அப்படின்னு தேடி செய்யாம, இந்த வினைய நான் மேற்கொள்ளையில எனக்கு கோபம் இல்லை, கோபத்தினால செய்யல, ஆசையினால செய்யல, பொறாமையினால செய்யல, மத்தவங்க மனசு புண்படுற மாதிரி இந்த வேலை இருக்கல அப்படின்னு தெரிஞ்சு செல்லும் வாயெல்லாம் செயல், அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி செய்யணும். அதுல பலன் கம்மியா இருக்கலாம், வெற்றி கம்மியா இருக்கலாம், ஆனா அது அரண் சேர்க்குது. அதைத்தான் வள்ளுவர் இந்த அதிகாரத்துல வலியுறுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட அறவினைகளை இப்ப செய்யறதுக்கு என்ன அவசியம்? அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அதாவது அப்படி வளர்த்த அனைத்து நலன்களும், வெற்றி வாய்ப்புகளும், கெரியரோ செல்வங்களோ எல்லாம் ஒரு நாள் நமக்கு வந்து பயன்படாத போது அறவினைகள் அது வந்து நமக்கு துணை நிற்கும். அதாவது நம்ம செய்யற நன்கொடை அது வந்து நமக்கு துணை நிற்கும் இல்ல, நம்ம செஞ்ச நல்லது துணை நிற்கும் இல்ல. அந்த நல்லதுலயும் எந்த நல்லதுல நம்ம வந்து கோபம், பொறாமை, கடுஞ்சொல், ஆசை இது இல்லாம மேற்கொண்டோமோ அந்த அரண் நமக்கு துணை நிற்கும். மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், பெட்டரா தான் இருக்கும். மற்றவங்களை விட, என் கூட படிச்சவங்களை விட நான் நல்லா இருக்கேன், என் கூட வளர்ந்தவங்களை விட நல்லா இருக்கேன், என் அண்ணா தங்க தம்பிங்களோட நல்லா இருக்கேன், என் உறவுகள்லயே நான் தான் நல்லா இருக்கேன், எப்படி இருந்தாலும் நான் நல்லா இருக்கேன், இப்ப எதுக்கு நான் அறம் செய்யணும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கும் வள்ளுவர் வந்து சொல்லியிருக்கார். அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இந்த குறளை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அதாவது பல்லக்க தூக்கிட்டு போறாங்க, அதுல உட்கார்ந்துட்டு போறாங்க இல்லையா, அவங்க இரண்டு பேருக்கும் இடையே உள்ள ஒரு ஏற்றத்தாழ்வு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். பொருளாதார ஏற்றத்தாழ்வு அதை குறிப்பிடல வள்ளுவர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த அஞ்சு பேரும், அதாவது நாலு பேர் தூக்கிட்டு போறாங்க பல்லக்க, பல்லக்குல ஒருத்தர் உட்கார்ந்துட்டு போறாரு, இந்த அஞ்சு பேரும் ஒரே டெஸ்டினேஷன் தான் போய் சேர்றாங்க. அவங்க போய் சேரும் இடம் ஒரே இடம் தான், ஒரே இலக்கு தான். ஆனா அந்த பாதையில சுமை, வலி, இடர், அலுப்பு இதெல்லாம் யாருக்கு வருது? இந்த பல்லக்க தூக்கிட்டு போன நாலு பேருக்கு. அந்த பல்லக்குல உட்கார்ந்து இருந்தவங்களுக்கு எதுவுமே வரதில்லை. இதுல முக்கியமா பாத்துக்கணும், வள்ளுவர் வந்து அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல்னு ஒரு நாளை சொல்றாரு இல்லையா? எவ்வளவு ஒரு அறிவுத்திறன் இருந்தா அதே மாதிரி ஒரு நாலு இருக்க ஒரு உதாரணத்தை கொடுத்திருப்பாரு. இந்த பல்லக்க தூக்கிட்டு போறதுக்கு நாலு பேர் இருக்காங்க. இந்த புரிதல் தான் முக்கியம். நாம மேற்கொள்ற வினைகள்ல அனுபவங்களை மட்டும், அதாவது இடர் இல்லாம, சுமை இல்லாம, அலுப்பு இல்லாம, வலி இல்லாம செய்யறது மட்டும் இல்லைங்க அறவினைகள். வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். அதாவது கடவுள் வாழ்த்துல இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு சொன்ன வள்ளுவரே இப்ப என்ன சொல்லியிருக்காரு? அறவினைகள், அதாவது நம்ம மேற்கொள்ற வினைகள்ல இந்த நாலுத்துக்கும் இடம் கொடுக்காம நம்ம ஒரு வினைய, நல்வினைய மேற்கொண்டோம்னா அது வாழ்நாள் வழி அடைக்கும் கல். இன்னும் ஒரு பிறவி எடுத்து அதில் கிடைக்கும் வாழ்நாளை வழி அடைக்கும் கல், அதாவது பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேர்ந்துருவோம் அப்படிங்கிறார். சோ அறவினைகள், ஒரு வினைய இந்த நாளும் இல்லாம மேற்கொள்றது கடவுள் வழிபாடுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறார். நாம மேற்கொள்ற வினைகள்ல இந்த நாளத்துக்கும் இடம் கொடுக்காம மேற்கொண்டு பலன் இல்லைனாலும் அது எங்கேயோ கிரெடிட் ஆயிட்டு இருக்கு. அதாவது அவா என்ப எல்லா உயிர்க்கும் தவா பிறப்பினும் வித்துன்னு இருக்காங்க இல்லையா? சோ இந்த ஆசையில வந்து பிறப்பு, இன்னொரு பிறப்பு கிடைக்க போகுது, அதுக்கு ஒரு கடன் இருக்கு, அந்த கடனை அக்கௌண்ட்டை கிளியர் பண்ணுது. அதைத்தான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? சிறப்பீனும் செல்வமீனும் அறத்தீனுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு அப்படின்னு ஒரு சவாலாவே கேட்டிருக்காரு. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்து புகழும் இல. இப்போ வெளியில வந்து கோபத்தை காட்டாம, பொறாமையை காட்டாம, ஆசையை காட்டாம ஆனா ஒரு வினையை செஞ்சிட்டோம் அப்படின்னா அது மூலமா புகழ் கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. வெளிப்படையாதான் அது புகழா இருக்குமே தவிர ஒவ்வொருத்தர் உள்ளத்துலயும் அது ஒரு பழியாவே இருந்து அதுல பலன் இருக்காது. சோ கடைசியா அறத்தீனுங்கு ஆக்கமும் இல்லை, அதை மறத்தலின் உங்கில்லை கேடு அப்படின்னு எச்சரிப்பும் சொல்லியிருக்காரு. அதை மறந்துட்டோம், அதை தவிர்த்துட்டோம், தள்ளி போட்டுட்டோம் அப்படின்னா இந்த உயிருக்கு நம்ம செய்யற கேடாகவே அதை சொல்லியிருக்காரு. இன்னொரு ஒரு பிறப்பை கொடுத்து வாழ்நாளை கொடுத்து நம்மளை திரும்பி ஆழ்த்தி விடும். அவ்வளவுதாங்க. இதை நம்ம ஹோலிஸ்டிக்கா அதிகார உரையா பார்க்கல தான் வள்ளுவர் எதை வலியுறுத்த முயன்றார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் துணையா இருந்த ஆதி பகவானை வணங்கி இந்த தொகுப்பை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.